ஹாய், ஹலோ, வணக்கம். நான் நம்ம வீட்டு சமையல் ஹெல்த் லைஃப் ஸ்டைல் இளமதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச குழிப்பணியாரம் எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதே கிளாஸ்லேயே பச்சரிசியும் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உளுந்து போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா கலர் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். நான் வந்து கம்மியாகவே போட்டிருக்கேன். ஸோ இதை நல்லா ஒரு மூணு வாட்டி கழுவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் அந்த மாதிரி ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு கிரைண்டர் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ அது பதம் வந்து எப்படி அரைச்சி எடுக்கணும் அப்படின்னா, ரொம்பவும் வந்து கொர கொரன்னு இருக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து மழை மழைன்னு அந்த மாதிரி கொஞ்சம் மீடியமாக பார்த்து எடுத்துக்கணும். கொஞ்சம் இந்த ரவைலாம் எப்படி இருக்குமோ ஸோ அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஓட விடலாம். கொஞ்சம் ஓடிடுச்சுன்னா நமக்கு வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதை வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான். அது மாதிரி தண்ணி ஊற்றாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், கிரைண்டரை ஓட விட்டு அரைங்க. பாருங்கள், எனக்கு தண்ணியே விடலை, எப்படி எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு. எனக்கு கரெக்டான பதத்தில் கிடச்சிருக்கு. நான் இதை தட்டு போட்டு வச்சிட போகிறேன். நான் நாளைக்கு மார்னிங் தான் பண்ண போகிறேன். ஸோ பாருங்கள், இது நான் காலையில் எழுந்திரிச்சு நான் உங்களுக்காக எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி நல்லா வந்து புளிச்சு ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து கொஞ்சமாக தான் நம்ம இதில் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு எனக்கு இன்றைக்கி இவ்வளோ போதும் அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து கொஞ்சமாக சோடா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வெல்லம் வந்து அப்படியே நம்ம சேர்க்கலாம், அதில் மண் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கரைக்க போகிறோம். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக வைக்காதீங்க, தண்ணி வந்து கம்மியாக வைங்க. கம்மியாக வச்சுட்டு அதே தண்ணியிலே இது பண்ணிக்க பாருங்கள். தண்ணி மோஸ்ட்லி வந்து சும்மா அது கரையிறதுக்கு மட்டும் லைட்டாக வைங்க. கரைஞ்சதும் இதில் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்குள்ளே நம்ம இன்னொன்று பண்ணிடலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நெய், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காவை நான் வந்து பல்லு பல்லாக பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். நல்லா தேங்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க நெய்யில். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். எனக்கு என் பையனுக்கு நெய் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் நெய்யில் பண்ணுறேன். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ கலர் மாறிடுச்சு. எடுத்துகிட்டு அதிலே கொஞ்சம் எள்ளையும் போட்டு வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கிற வெள்ளை பாகு அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. குழி பணியாரத்தில் நான் கொஞ்சமாக நெய் ஊற்றி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், எனக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி வெல்லம் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் எனக்கு இந்த கலர் கிடச்சிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கருப்பட்டியில் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது கருப்பட்டி. ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும் பதம். பாருங்கள், ஒரு தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். ஸோ இப்போ எடுத்து நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் நெய் நல்லா நமக்கு ஹீட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம ஊற்றிடலாம். நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு முக்கால் வாசி ஊற்றணும். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. பாருங்கள், நமக்கு எவ்வளோ அழகாக மேலே வந்து நிற்குதுன்னு. இப்போ இதை நம்ம திருப்பி விட்டுடலாம். இந்த குழியில் வந்து நெய் தான் ஊற்றணும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் முழுக்க முழுக்க செய்யலாம். ரொம்ப வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும் கருப்பட்டி போட்டு தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது. நல்லெண்ணெயில் கூட சில பேர் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். பட் ஆனால் நல்லெண்ணெய் கொஞ்சம் லைட்டாக கசக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து நெய் இன்றைக்கி எடுத்திருக்கேன். பாருங்கள், அவ்வளோதான் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு சர்வ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன்.
நீ தானே ஊற்றுன?
இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சூடாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
நீங்களும் உங்கள் வீட்டில் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை கொடுங்க. நோயில்லா வாழ்க்கையை வாழுங்க. Thank you for வாட்சிங்.